இந்த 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 வாரம் இந்த ரோட்ல வந்துக்கிட்டு பிரிட்டிஷ் காலத்துல ஒரு ரோடு ஒன்று போட்டிருக்காங்கன்னு சொல்லி செல்லப்படுகிறது. அது சம்பந்தமா எதுவும் உங்களுக்கு தெரியுமா?
உண்மைதான் அது. ஏனண்டா இதுல இருந்து நாயிரம் இடம் போக அம்மிக்கல் போல கல்லு,
போவோம்.
அந்த கல்லு நெடுக போட்டிருந்தாங்க. பெரும் வெள்ளம் பாற நேரம் அது இப்படி பரவி போகும், தண்ணி பரவி போகும்.
அந்த கல்லுக்கு மேலால தண்ணி பரவி
நாங்க தண்ணிக்குள்ள எங்கிற மூத்த மக எங்க அப்பா இங்க சேனை போட்டுருந்தோம். ஒரு பத்து வயசு பதினோரு வயசு எல்லாம் அங்க போற வாரம் நாங்க.
ஆ பத்து வயசுன்னா இப்போ ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்
ஓ ஓ எனக்கு இடுப்பு பிடிச்ச தண்ணியால இந்த கையில பிடிச்சி கூட்டிட்டு போவாங்க, பரவ கூட்டிட்டு வருவாங்க.
கூட்டிட்டு போவாங்க.
இப்படி அம்மிக்கல் வேற எதுவும் இல்லை.
ம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் மற்றும் என் இனிய தமிழ் நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் இப்போ எவ்விடத்தை வந்து நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், சரியாக வந்துக்கிட்டு ஒலுவில் பிரதான வீதியிலிருந்து ஆலிம் நகர் நோக்கி போகக்குள்ள இருக்கின்ற அந்த பிரதான ஒரு வீதியில், அதாவது ஆத்தியாடு கட்டி என்று சொல்கிற அந்த அணைக்கட்டிலிருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்தில் தான் நான் இப்போ நிற்கிறேன். இந்த இடத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அதாவது இந்த பிரதேசங்களில் இருக்கிறவர்களுக்கு தெரியும் நான் எவ்விடத்தை சரியாக நிற்கிறேன்னு சொல்லி. சரி, நான் இந்த இடத்துல எதுக்காக நிற்கிறேன்னு சொன்னால் அதுக்கான ஒரு முக்கியமான காரணம் இருக்கின்றது. அது என்னவென்றால், இலங்கையில் கிட்டத்தட்ட இன்றைய காலகட்டத்திலிருந்து ஒரு நூறு வருடங்கள், ஏறத்தாழ ஒரு நூறு வருடங்களுக்கு முன்னதாக பிரிட்டிஷ் காலத்தில் இந்த இடத்துல ஒரு பாதை ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. அந்த பாதை எவ்வாறு காணப்பட்டது என்றால், மலைக்கல்லால் பதிக்கப்பட்ட படிக்கற்கள் போன்ற ஒரு பாதை தான் இந்த இடத்திலே காணப்பட்டது. அந்த இடமானது காலப்போக்கில் அதற்கு மேலாக ஒவ்வொரு பாதையும் வந்து இப்பொழுது உங்களுக்கு பார்த்தால் தெரியும், என்னுடைய உயரத்தின் அளவுக்கு தான் அங்கே இருக்கின்ற அந்த புதிதாக போடப்படுகின்ற பாதையின் அளவு காணப்படுகின்றது. அதற்கு மேலாக, அதாவது அந்த காலங்களிலிருந்து ஒவ்வொரு பாதையாக அதற்கு மேல் அதற்கு மேல் என்று சொல்லி பாதைகள் வந்தபோது அதனுடைய உயரம் இந்த அளவுக்கு வந்துவிட்டது. இந்த பிரிட்டிஷ் காலத்தினுடைய பிரிட்டிஷ் காலத்தில் போடப்பட்ட இந்த பாதை எங்களுக்கு எவ்வாறு தெரிய வருகின்றது என்றால், போன வருடத்துக்கு முந்தைய வருடம் ஒரு வெள்ளம் ஒன்று வருது. அந்த வெள்ளம் வந்துக்கிட்டு இந்த வயல்வெளிகளால் வந்த தண்ணி வந்துட்டு இந்த ரோட்டை தாண்டி அப்படி பரவி போகக்குள்ள இந்த ரோடு உடைக்கப்பட்டு இங்கே இருந்த மண்கள் எல்லாம் அனைத்தும் தோண்டப்பட்டு செல்கின்ற போதுதான் அங்கே பிரிட்டிஷ் காலத்தில், அதாவது நூறு வருடங்களுக்கு முன்னதாக போட்ட பாதை எங்களுக்கு தெரிய வருகின்றது. அந்த பாதையை நான் கண்ணால் பார்த்திருக்கிறேன். அதை உங்களுக்கு காட்ட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் நான் அந்த இடத்தில் வந்தேன். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக புதிதான பாதை அமைக்கப்படுகின்ற காரணத்தினால் அந்த இடம் இப்போது மூடப்பட்டிருக்கின்றது. இருந்த போதிலும் இந்த பாதையானது புனித பூமியாக கருதப்பட்டு ஒரு சில நபர்களால் அது பரிச்சயமாக்க, அதாவது உரிய ஆராய்ச்சி குழு வந்து இது புனித பூமியா இல்லையா என்பது தொடர்பான ஆராய்ச்சிகள் நடக்க நடக்கப்பெற்று அது தோல்வியில் முடிவடைந்த காரணத்தினால் அது புனித பூமி அல்ல, அது ஒரு மலைக்கல்லால் உருவாக்கப்பட்ட ஒரு பாதை என்பது நிரூபணமானத்திற்கு பிற்பாடுதான் இந்த பாதை தற்பொழுது போடப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் அனைத்தையும் நான் எதற்காக நினைவு கூறுகிறேன் என்றால், வெள்ளையர்கள் வந்து இந்த இடத்தில் பாதை போட்டார்கள் என்றால் எந்த ஒரு லாபமும் இன்றி இந்த இடத்தில் ஒரு பாதை அமைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. நன்றாக தெரியும் எங்களுக்கு, பிரிட்டிஷ் காலத்தில் தான் எங்களுடைய நாட்டில் புகையிரத சேவை உருவாக்கப்பட்டது. அதனை நாங்கள் பெருமையாக கூறிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் நன்றாக உற்று கவனிக்கின்ற போதுதான் தெரியும், இலங்கையில் எங்களுடைய வளங்கள் எங்கெங்கே காணப்படுகின்றதோ அந்த இடத்தில் மட்டும்தான் புகையிரத சேவை ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது எங்களுடைய வளங்களாக நாங்கள் கருதுவது எதை என்றால் தேயிலை, ரப்பர், வாசனை திரவியங்கள், இது மூன்றையும் தான் எங்களுடைய பிரதான வளமாக நாங்கள் கருதுகின்றோம். அதைத்தான் இன்று வரை நாங்கள் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த வளங்கள் இலங்கையில் எந்தெந்த இடங்களில் காணப்படுகின்றதோ அந்தந்த இடங்களில் மட்டும்தான் புகையிரத சேவை இருந்திருக்கின்றது. அப்படியென்றால் அந்த வளங்களை கொள்ளையிடுவதற்காக வேண்டிய புகையிரத சேவை ஆரம்பிக்கப்பட்ட ஒன்றாக கருதக்கூடியதாக இருக்கின்றது என்பது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் நாங்கள் பார்க்கின்ற போது இந்த இடத்தில் வெள்ளையர்கள் வந்து பாதை ஒன்று போட்டார்கள் என்றால் அது எங்களுக்கு தெரியும். இங்கே தொல்பொருள்கள் அதிகமாக காணப்படுகின்றன. எங்களுக்கு நன்றாக தெரியும், ஆலிம் நகரை தாண்டி தீகவாபி என்ற ஒரு பிரதேசம் இருக்கின்றது. இந்த பிரதேசம் அரசன் ஆண்டு வந்த பிரதேசமாக கருதக்கூடியதாக காணப்படுகின்றது. அந்த இடத்தில் இருக்கின்ற ஒரு சில வளங்களை கொள்ளையிடுவதற்காக கூட வெள்ளையர்கள் இந்த பகுதிக்கு அன்றைய காலங்களில் வந்திருக்கலாம் என்ற ஒரு சிறிய சந்தேகம்தானே ஒழிய அது உறுதிப்படுத்தப்பட்ட உண்மையாக காணப்படாது. ஏனென்றால் ஒலுவில் பிரதான வீதியில் அமைந்திருக்கின்ற தென்கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு முன்னதாக இருக்கின்ற பாலம் கூட வெள்ளையர்கள் காலத்தில் போடப்பட்டதாக ஒரு கதை இருக்கின்றது. அதாவது அன்றைய காலகட்டங்களில் வெள்ளையர்களால் கூட அந்த களியோடை பாலம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் ஒரு பாலம் அமைக்கப்பட்டதாக ஒரு கதை இருக்கின்றது. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது தென்கிழக்கு பல்கலைக்கழகத்திலிருந்து தீகவாபிக்கு செல்லுகின்ற பிரதான வழியாகத்தான் இந்த பாதை காணப்படுகின்றது. இந்த பாதையில் வெள்ளையர்கள் வந்து பாதை போட்டிருக்கின்றார்கள் என்றால் ஒருவேளை தீகவாபியில் இருக்கின்ற ஒரு சில வளங்களை கொள்ளையிடுவதற்காக கூட வந்திருக்கலாம் என்ற ஒரு சிறிய சந்தேகம் தானே ஒழிய உறுதிப்படுத்தப்பட்ட உண்மை இல்லை என்பதை மீண்டும் ஒரு முறை நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். இது பற்றி நாங்கள் மட்டும் பேசிக்கொண்டிருந்தால் வேலைக்காகாது. இது தொடர்பாக தெரிந்த வேறு யாரிடமாவது சென்று நாங்கள் வினவுகின்ற போதுதான் ஏற்கனவே நடைபெற்று முடிவடைந்த வரலாறுகள் பற்றி எங்களால் அறிந்து கொள்ள முடியும். அதன் அடிப்படையில் வாருங்கள், யாரிடமாவது சென்று இது பற்றி கேட்டுக்கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
இந்த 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 வாரம் இந்த ரோட்ல வந்துக்கிட்டு பிரிட்டிஷ் காலத்துல ஒரு ரோடு ஒன்று போட்டிருக்காங்கன்னு சொல்லி செல்லப்படுகிறது. அது சம்பந்தமா எதுவும் உங்களுக்கு தெரியுமா?
உண்மைதான் அது. ஏனண்டா இதுல இருந்து நாயிரம் இடம் போக அம்மிக்கல் போல கல்லு,
போவோம்.
அந்த கல்லு நெடுக போட்டிருந்தாங்க. பெரும் வெள்ளம் பாற நேரம் அது இப்படி பரவி போகும், தண்ணி பரவி போகும்.
அந்த கல்லுக்கு மேலால தண்ணி பரவி.
நாங்க தண்ணிக்குள்ள எங்கட மூத்த மக எங்கட அப்பா இங்க சேனை போட்டுருந்தோம். ஒரு பத்து வயசு பதினோரு வயசு எல்லாம் அங்க போற வாரம் நாங்க.
ஆ பத்து வயசுன்னா இப்போ ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்
ஓ ஓ எனக்கு இடுப்பு பிடிச்ச தண்ணியால இந்த கையில பிடிச்சி கூட்டிட்டு போவாங்க, பறவை கூட்டிட்டு வருவாங்க.
கூட்டிட்டு போவாங்க.
இப்படி அம்மிக்கல் வேற எதுவும் இல்லை.
ம்
அப்படி கல்லால அங்க போன வந்து
அந்த அம்மிக்கல்லால இப்ப இந்த ரோடு போற மாதிரி அந்த அம்மிக்கல்லால அப்படியே பரவி இருந்தது.
ஓ அப்ப நாங்க போற வாரம் பிறகுதான் இந்த நவீன காலம் உண்டானது பிறகு இந்த காணிகள்ல இப்போ அதுக்கு ஆசை அந்த காணி போகுது, அதுக்காக ரோட்டாக்கிக்காங்க.
ம் ம் ஆ காணி போதும் ஆக்கினாங்க என்ன
ஓ, அதுக்கு பிறகு ஏன் உடைக்கிற வேலை எல்லாம் நடக்குது.
நடந்துட்டு இருக்கு என்ன
வந்து இப்ப அது சொல்லி பேர் இல்லை.
வேலை
காசு இப்ப கோடிக்கணக்கில் செலவழியுது, கோடிக்கணக்கில் வருது.
வருகுது. இப்ப இது வந்துட்டு போன வருஷத்துக்கு முதல் வருஷம் போன வெள்ளத்துல இந்த ரோட்டெல்லாம் வந்துட்டு உடைச்சிட்டு அந்த அந்த ரோட்டை தாண்டி தண்ணி போகக்குள்ளதான் அந்த கல்லு இப்ப புதுசா தெரிய வந்து அது ஒரு சின்ன ஒரு சர்ச்சை ஒன்று வந்துச்சு.
இது வெளியாந்து
அந்த அது ஒரு விஷயம் இருக்கட்டும், அது அப்படி வந்தது. அதெல்லாம் பொய்யான கதைகள் என்ன.
அது வெறும் இந்த சாமி மாறு இந்த சிங்களாக்கள் அது எங்கட கல்லுங்கிறதும் எங்கட சாமான் அது எங்கடாங்க அது வெறும் பொய்.
ம் ம் பொய் என்ன
அந்த நேரம் ரோட்டுக்கு அதை வெட்டிருக்காமனே, ரோட்டுக்கு அம்மி கல்லு போல அதை வெட்டிருக்கான்.
மாட்டீங்கல்ல? ஆஹா
அதுக்காக அவங்க எங்கட கல்லு
ஆ இது வந்துட்டு புனித பூமி, புனித பூமிக்குரிய கல்லுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
எங்கட கல்லு என்று சொல்லிக்கிட்டு அவங்க ஆராய்ச்சி செஞ்சு இது அந்த உலகத்திலே இப்ப குறுக்கால மரக்கடையெல்லாம் போய் கொண்டிருக்கு.
நடக்கிறது போய்கொண்டிருக்கேன்னு
வேற உண்மையாக அந்த கல்லை வெட்டி தான் போட்டிருக்கான்
வட்டி தான் போட்டிருக்காங்க. நானும் கேள்விப்பட்ட மாதிரி அது பிரிட்டிஷ் அரசாங்கம் ரோடு போறதுக்காக வேண்டி போட்டது.
அந்த நேரம். ஓ ஓ இதான் மாதிரி உண்மை.
ஆஹ் இதான் உண்மை. என்ன இது சம்பந்தமா வேற என்ன உங்களுக்கு அனுபவம் இருக்கா? இந்த ரோட்டால நீங்க போன மாதிரி சின்ன பருவத்துல நீங்க நான் போனேன்னு சொல்லி சொல்றீங்க, உங்களோட அம்மா மாரோட சேனை செய்ய போனேன்னு சொல்லி, அப்படி ஏதாவது அனுபவம் இருந்தா சொல்றீங்களா?
ஓ ஓ ஓ அதான் அதான் அந்த அனுபவத்தை தான் என்ன சொல்றது.
சொல்றது என்ன?
ஓ
ம் சரி,
இது வேணுமென்ற ஒரு பார்வையும் வேணுமென்ற ஒரு குழப்பினது ஆயிடுச்சு.
குழப்பினது என்ன
ஓ, வேற அதுல ஒரு இதுவும் இல்லை.
இல்லைண்ணா. இந்த கல்லுகளை நாங்க இப்ப காட்டலாம் நேர்களுக்கு சொல்லி தான் நான் போன் எடுத்துட்டு வந்து நாங்கள் வீடியோ எடுக்கிறதுக்கு.
ஆஹ்
ஆனா இப்போ வந்துட்டு அந்த ரோட்டெல்லாம் ஃபுல்லா மூடினதால அந்த கல்லை எங்களுக்கு காட்டு இல்லாம செஞ்சாங்கண்ணே.
ஆஹ் அந்த கல்லை வந்து ஆராய்ச்சி செஞ்சாங்க அவங்க. அதுல ஒரு பலன் இல்லை. வெறும் அம்மி கல்லு, வெறும் அம்மி கல்லு, மலக்கல்லு, மலை வெறும் மலக்கல்லு.
ஆமா, அம்மி அம்மி கல்லு, மலைக்கல்லு. ஆஹ் அப்ப அதுக்கான ஆராய்ச்சி எல்லாம் நடந்திருக்கு என்ன?
அது சொல்லி வேலை இல்லை, போட்டு குழப்பிட்டாங்க.
இது எப்ப எந்த காலத்துல நடந்துருக்கு தெரியுமா? இப்ப ஒரு ரெண்டு போன வருஷம் வந்தது என்ன?
போன வருஷம் போன வருஷம் ஒன்றும் இல்லை.
ஆஹ் சரி.
இது எவ்வளவு பிரச்சனை, நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம் பாருங்களேன்.
ம் ஆ போறது சரியான பாதை இல்லைண்ணே.
வெளியாக போறோம், ஒரு அழகாக வாரோம்.
இப்ப அதெல்லாம் சுத்தி தான் போகணும் என்ன போரோட்டாங்க இருக்கு.
மகன் அஞ்சாறு பிள்ளைகளுக்கு இந்த அசரப்பு நகர்ல இப்ப படிப்பு இல்லாதால இப்ப பத்து பன்னெண்டு வயசு புள்ள கல்யாணம் முடிக்க போகுது.
ம் போகுது என்ன ஸ்கூலுக்கு போக இது வழி இல்லாதால.
இது இல்லாம அந்த பிள்ளைகளை வச்சுக்கிறது தண்ணியறே.
ஆ முடிக்கணும் என்ன?
இப்ப அதை கல்யாணம் தான் முடிக்கணும்.
சரியான பாதை உண்டு இருந்திருந்தா ஸ்கூலுக்கு போயிருக்கலாம்.
ஸ்கூலுக்கு ஸ்கூலுக்கு போகும் வரும். இப்ப சின்ன பருவத்துல பிள்ளை கல்யாணம் முடிக்க போகுது.
கல்யாணம் முடிக்க போகுது, வேற வழி இல்லாம.
ஸ்கூல் இல்லையே மனே, படிக்க வேண்டிய வயசுல கல்யாணம் முடிக்க அமர போகுது.
இது பிள்ளைகளை எதிர்காலத்தையும் பாதிக்கிற மாதிரி இருக்கு என்ன வரப்போகுது என்ன?
இப்ப சும்மா இருக்க விடுவானுங்களா குமரி பிள்ளைகளை?
அதானே விட மாட்டேது.
முடிக்கதான் இதான் உலகம்.
பிரிட்டிஷ் காலகட்டத்தில் போடப்பட்ட அந்த பாதை இருக்கின்ற எக்ஸாக்டான இடம் எதுன்னு சொன்னால் அந்த இதுதான் அந்த இடம். அந்த இடத்துக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கிறோம். உங்களுக்கு பார்த்தா இங்கேருந்து பார்க்கக்குள்ள சரியாக தெரியும் இந்த நான் இந்த எந்த அளவுக்கு இந்த ரோடு வந்துட்டு மேலுக்கு ஆயிருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதிலிருந்து எந்த அளவுக்கு கீழே தான் அந்த பிரிட்டிஷ் காலத்தில் போடப்பட்ட அந்த பாதை இருக்கின்றது. இங்கே நான் வந்ததுக்கான பிரதான நோக்கம் என்னென்றால் அதை காட்டுவதுதான். ஆனால் உங்களுக்கு பார்த்தால் தெரியும், <laughs> இது போன்ற வாகனங்களை வைத்து அந்த இடத்தை முற்று முழுதாக மூடிவிட்டார்கள்.
நாங்கள் இந்த வீடியோ எடுப்பதற்கான முக்கியமான காரணம் என்னென்னு சொன்னால், எங்களோட பிரதேசங்களில் மறக்கப்பட்ட அல்லது எங்களால் மறுக்கப்பட்ட ஒரு சில வரலாறுகளை எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு கொண்டு சேர்க்கின்ற நோக்கமாகத்தான் இந்த வீடியோவை நாங்கள் எடுத்திருந்தோம். அதன் அடிப்படையிலேயே இந்த இடத்திற்கு நாங்கள் பிரசன்னமாயிருந்தோம். எங்களுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் எங்களுடைய இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.